ஆண்டவரே. ஓ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அவருடைய சமூகமும் அவருடைய பிரசன்னமும் இருக்கும் இடத்துல ஒரு பெரிய விடுதலை கட்டாயம் உண்டு. இந்த ஆராதனைக்குள்ளே வந்து பாடல் பாடி கர்த்தரை எவ்வளவு ஆராதனை செய்தாலும், ஆமென் ஸ்தோத்திரம், கொஞ்சம் கூட அவருடைய பிரசன்னத்தை உணராமலும் இங்கிருந்து போய்விட முடியும். ஆனால் உண்மையாய் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய பிரசன்னத்தை உணர்வார்கள். நான் வெறுமையாய் போறதுக்காக நான் இங்க வரல. சும்மா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போறதுக்காக நான் வரல. நான் வந்தேன்னா ஆண்டவர்கிட்ட ஏதாவது ஒண்ணு பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் என்னை தொடணும், அவருடைய வல்லமை எனக்கு ஊற்றணும், ஒரு புதிய அபிஷேகத்தை ஆண்டவர் தரணும். எனக்கு எனக்கு ஆண்டவர் என்னை தொட வேண்டும். ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தால் நிரப்பப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த கடினமான உலகத்துல வாழ்றதுக்கு ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்துல வந்து என்னை சார்ஜ் பண்ணிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவ சமூகத்துல ஆண்டவர் என்னை மறுபடியும் பூஸ்ட் பண்றார். ஆண்டவர் தேவ சமூகத்துல ஆராதனையில தேவனுடைய பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பலன் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உதவும். கர்த்தர் இந்த உலகத்துல வாழ்றதுக்கான பலன் இந்த ஆராதனையில் ஆண்டவர் தர்றார். பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மேற்கொள்ளக்கூடிய பலனை ஆராதனையில கர்த்தர் கொடுக்கிறார். நான் வந்தவனமாக இருந்து போயிடக்கூடாது. நான் பாடும் பொழுது, ஆராதிக்கும் போது, தேவனை துதிக்கும் போது கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்து வரட்டும். என் சிரசின் மேல் அவருடைய கை வைக்கப்பட வேண்டும், வைக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு புதிய பலத்தை ஆண்டவர் கட்டளையிடுகிற தேவன் அவர். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஆண்டவர் அப்படி செய்யறதில்லை. தாகம் உள்ளவன் மேல் மட்டும்தான் தண்ணீரையும் வறண்ட நிலத்துல தான் ஆறுகளை ஊற்றுகிறார். எந்த மனுஷன் தாகம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறானோ, எந்த மனுஷன் ஆண்டவர்கிட்ட என்னை நிரப்பும் கேட்கிறானோ, எந்த மனுஷனுடைய பலனை தாருன்னு கேட்கிறானோ, எந்த மனுஷன் வல்லமை தாருன்னு கேட்கிறானோ, எந்த மனுஷன் எனக்கு உதவி செய்யுன்னு கேட்கிறானோ, அவன் மேல தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்புவார். அவனுக்கு தேவன் நிச்சயம் உதவி செய்வார். வாஞ்சியோடு, தாகத்தோடு, கண்ணீரோடு இந்த கால விழுந்த ஆராதனையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைய உன்னை ஒரு நாள் தேவன் விட்டு விடுவதில்லை. ஓ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் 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 தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் ஓ இயேசுவே தேவ ஆமே. பிரசன்னம் ஓ தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகனே, கரம் பிடித்த நாயகனே, கைவிடாத தூயவரே, கைவி. நம்பிக்கையோட சொல்லுங்க இந்த வார்த்தைய, சேர்ந்து பாடுவோம். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஹல்லேலூயா பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆவும் பிரசன்னம் போதுமை. இந்த உலகத்துல அவர் பிரசன்னம் இருந்தா போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஹல்லேலூயா பிரசன்னம் தேவ பிரசன்னம்.